உங்களை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா? நான் தான் நீங்க கொடுத்த மொதல் கம்ப்ளைண்ட்டுக்கே நான் வந்து எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க தானே சொன்னேன். யாரை கேட்டு நீங்க பசங்களை அனுப்புனீங்க? இப்ப அவனுக்கான இவனுக்கானு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஐயா மன்னிச்சுக்குங்க ஐயா, இந்த ஒரு தடவை மட்டும் அந்த பசங்களை கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க ஐயா. இனிமே நான் இப்படி செய்ய மாட்டேன் ஐயா. நான் தான் முதல்ல உங்ககிட்ட சொன்னேனே ஐயா, விஜய் மேலதான் ஏற்கனவே எனக்கு ரொம்ப டவுட் இருக்கு. அவன் தான் அந்த பசங்களை ஏதோ பண்ணிட்டான் ஐயா.
இங்க பாருங்க, நீங்க முதல்ல இருந்தே தப்பாவே தான் பேசிட்டு இருக்கீங்க. இன்னும் விசாரணை முடியல, நீங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன் எதுவுமே செய்யாதீங்கன்னு. இப்ப பசங்களை அனுப்பிட்டு நீங்க மட்டும் பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சரி, அந்த பசங்க எப்போ போனானுங்க என்னன்னு விவரத்தை சொல்லுங்க, போட்டோலாம் கொடுங்க. இங்க பாருங்க, இந்த ரெண்டு போட்டோவையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பசங்களை பத்தி ஏதாவது தகவல் வந்தா எனக்கு சொல்லுங்க. சார், ஒரு ரெண்டு பேரும் நேற்று அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க சார். அவங்க யாருன்னே தெரியலையா. அவங்கள வேணா பார்க்கலாமே சார். இங்க பாருங்க, இந்த போட்டோல இருக்க ஆளும் அவரும் ஒன்னான்னு பாருங்க. அப்படி ஓகே இருந்துச்சுன்னா நான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் என்னன்னு பார்ப்போம்.
ஆமாங்க சார், என் பசங்க தான் சார். எந்த ஹாஸ்பிட்டல் சார்? இதை நான் போய் பார்க்குறேங்க சார். சார் சார் இங்கே பார்த்தீங்களா சார், விஜய் நல்ல வேலை இல்லைன்னு அப்போவே சொன்னேன். என் பசங்களை எப்படி அடிச்சு விட்டுருக்கா பாருங்க சார்.
சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்க சொன்னதை நோட் பண்ணிக்கிறேன். விசாரணை இன்னும் முடியல, நான் கிளம்புறேன் இப்போ.
டேய் முழிச்சிட்டீங்களாடா? ஏண்டா தம்பிகளா, என்னடா ஆச்சு? யாடா உங்களை அடிச்சது?
யாரோ ஒரு ரெண்டு பேர் எங்க தலையில அடிச்சிட்டாங்க முதலாளி.
ரெண்டு பேராடா அடிச்சது?
ஆமா முதலாளி, ரெண்டு பேர் தலையில ரெண்டு பேர் தானே அடிச்சிருப்பாங்க.
சரிடா, இதை இப்படியே விட்டுருங்கடா, நான் பாத்துக்கிறேன்டா. வேற யாரையாவது வச்சு நான் பாத்துக்கிறேன்.
இல்லைங்க முதலாளி, இது எங்களுக்கு பெரிய சவாலான ஒரு விஷயம். எங்களை அடிச்சவனையும் பிடிக்கிறோம், விஜயையும் கண்காணிக்கிறோம். எங்களை விடுங்க முதலாளி, நாங்க எங்க வேலையை செய்யணும் முதலாளி.
அப்படியாடா, எங்கடா இருந்தீங்க இத்தனை நாள்? சரிடா சரிடா, போய் நீங்களே பாத்துக்கோங்கடா.
முதலாளி முதலாளி, நாங்க வேலை கிளம்பிட்டோம் முதலாளி, போயிட்டு வந்துடுறோம்.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா. நீங்க தானே உண்மையான வேலைக்காரங்க. சரிங்கடா, இன்னைக்காவது போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்கடா. டேய் என்னடா இவனுக்கு இன்னைக்கு எந்த விவரமும் சொல்லல. அந்த ஆஸ்பத்திரி ஃபோன் பண்ணி கேளுங்கடா.
அட்மிட் ஆயிருக்காங்களாம். முதலாளி, இன்னைக்கு யாரோ ரெண்டு பேரும் எங்களை அடிச்சிட்டாங்க முதலாளி.
சரிடா, இனிமே இந்த ஆப்ரேஷன் இங்க ரெண்டு பேரும் வேண்டாம்டா. வேற யாராவது வச்சு நான் பாத்துக்கிறேன்டா, கவலைப்படாதீங்கடா.
இல்ல முதலாளி, எங்களுக்கு வெறி ஏறுது முதலாளி. யாருன்னு கண்டுபிடிக்காம நாங்க விட மாட்டோம் முதலாளி.
சரிடா சரிடா. டேய் எனக்கு புல்ல அரிக்குதுடா. சரிடா, உங்க ஆசையை கெடுக்கலடா, நீங்களே கண்டுபிடிங்கடா.
முதலாளி, நாங்க வேலை கிளம்பிட்டோம் முதலாளி, போயிட்டு வரோம்.
சரிடா, நீங்க செய்யற ஒவ்வொரு ஸ்டெப்பும் எனக்கு சொல்லணும்டா, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்டா. நான் உங்களை கண்காணிச்சுட்டே இருப்பேன். இப்ப போயிட்டு வாங்கடா.
சரிங்க முதலாளி, நாங்க ஒவ்வொரு இதா சொல்லிக்கிட்டே இருக்கோம் முதலாளி.